இது பார்த்தீங்கன்னா போர் மோட்ரு, 7.5 HP motor. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் அப்படியே அந்த அட்ரஸ் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் செந்தில்குமார்.
செந்தில்குமார்.
உங்கள் கோட்டத்துறை போஸ்ட்டு.
சரிங்கண்ணா.
பழனி டிகே.
சரிங்கண்ணா.
திண்டுக்கல் மாவட்டம்.
ஓகேண்ணா, இப்போ செல்கான்லேருந்து சோலார் மோட்ரு வாங்கியிருக்கீங்க, சோலார் பேனல் வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணா, இப்போ ரெண்டு மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
ஆ, ரெண்டு மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஓகேண்ணா, இப்போ சோலார் பேனல் டேரக்ஷன் எந்த மாதிரிண்ணா வச்சுருக்கு?
வெயில் பார்த்து வச்சு.
வெயில் பார்த்து வச்சுருக்கீங்களா? மோட்டரோட ஹெச்பிங்கண்ணா?
7.5.
7.5 HP.
ம், 7.5 ஒன்று, 6 ஒன்று.
ஓ, இப்போ ஓடிட்டு இருக்குங்கண்ணா?
இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிறது போர் வந்து 7.5.
7.5 ஹெச்பிங்க. ஓகே, இதோட அவுட்புட் பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம்.
ஸோ மோட்டர் கரண்ட் பார்த்தீங்கன்னா 9.6. டிசி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 720 50 சம்திங்கில் போயிட்டு டிசி கரண்ட் பார்த்தீங்கன்னா 3.6, 3.9. DC power 2.6, motor power வந்து 2.4.
எந்த பேனல் சும்மா இருக்குது? பூராமே செட் பண்ணி
டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 39. மோட்டர் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 1664. ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 26 27. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 220 21 சம்திங் போயிட்டுருக்கு. டேரக்ஷன் மாற்றலாங்களா?
ஆ, பார்த்துடலாம்.
டேரக்ஷன் மாற்றி பார்த்துலாங்களா?
ஆ, பார்த்துடலாம்.
இது எந்த டேரக்ஷனில் இருக்குது?
ஆ, கிடை மாற்றலாம்.
கிடைமட்டமாக இருக்குங்களா?
ஆமாம். இதுதான் எனக்கு நான் சங்கடமாக இருக்கு எனக்கு.
ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 28 29. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 220 சம்திங் ஓடிட்டு இருக்கு.
மணி இப்படி இருக்கிற
மோட்டர் கரண்ட் பார்த்தீங்கன்னா 9.6. டிசி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 748 30 அந்த சம்திங் போயிட்டு. டிசி கரண்ட் பார்த்தீங்கன்னா 3.8. டிசி பவர் பார்த்தீங்கன்னா 2.7. மோட்டர் பவர் பார்த்தீங்கன்னா 2.3. டெம்பரேச்சர் 40. மோட்டர் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 1722. ஓகே, நான் அடுத்த டேரக்ஷன் பார்க்கலாங்களா?
ஆ, பார்க்கலாம்.
ஓகே, நான் இப்போ அடுத்த டேரக்ஷன் வைக்க போகிற டேரக்ஷன் வெயிலுக்கு ஆப்போசிட்டுங்களா?
வெயிலுக்கு ஆப்போசிட்.
ஓகே. டெம்பரேச்சர் 40. மோட்டார் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 1694. ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா 28. வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 214. மோட்டர் கரண்ட் பார்த்தீங்கன்னா 9.6. டிசி வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 733. டிசி கரண்ட் பார்த்தீங்கன்னா 3.8. டிசி பவர் பார்த்தீங்கன்னா 2.6. மோட்டர் பவர் பார்த்தீங்கன்னா 2.4. செல்கான்லேருந்து எப்படிண்ணா மோட்டர் வாங்கி பார்த்து எப்படிண்ணா வாங்கினீங்க?
யூடியூப் வழியாக பார்த்து.
யூடியூப் வழியாக பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்டாங்கண்ணா?
ஆ, ஃபிட்டிங் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகேண்ணா, இப்போ ரெண்டு மோட்டருக்கு ஒரு சேஞ்ச் ஒரு டிரைவ் வச்சு பண்ணியிருக்கீங்க. ரெண்டுலேயே ஓட்டி காமிச்சிட்டாங்க.